அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அவசர தேவைக்கு நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பண உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சிறந்த திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கு காணப்படும் சூழ்நிலையில் நிறைய பேரினுடைய தேவை என்னவென்றால் அது பணம்தான். நிறைய பேரினுடைய பிரச்சனையும் இதுதான், தேவையாகவும் இதுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த தேவை நமக்கு பூர்த்தியாவதற்கு ஏராளமான திக்ருகள் இருக்கின்றது, வஜீஃபாக்கள் இருக்கின்றது. ஆனால் அதை யாரும் நம்மில் சரியான முறையில் கடைபிடிப்பது கிடையாது. இன்னும் இலகுவான திக்ருகள் கூட இருக்கின்றது. ஆனால் அதை அனைத்தையும் நாம் ஓதுவதை விட்டுவிட்டு நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு மற்றையவர்களிடத்தில் புலம்புவோம். இன்னும் அதற்கான சரியான வழியை தேடாமல் தவறான பாதையை தேர்ந்தெடுப்போம். அதில் இன்னும் நமக்கு கஷ்டம்தான் அதிகமாக இருக்கும். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டோம் என்றால் நம்முடைய கடனும் நீங்கிவிடும், நம்முடைய பண பிரச்சினைகளும் நீங்கிவிடும். நமக்கு பணம் வரக்கூடிய வழிகளில் நமக்கு பரக்கத்தும் கிடைக்கும். இதுதான் சரியான வழிமுறை. ஆனால் இதை நம்மில் பலரும் தேர்ந்தெடுப்பது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் மிகவும் இலகுவான ஒரு திக்ரை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் சுபுஹுக்கு பிறகு நீங்கள் 70 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் நீங்கள் கேளுங்கள். உங்களுக்கு தேவையான செல்வத்தை கையேந்தி கேளுங்கள். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய உதவி கிடைக்கும். எப்படியாவது அதிசயங்களை நிகழ்த்தி உதவிகளை செய்வான். நாம் நினைக்கலாம், இவை அனைத்தும் நமக்கு சாத்தியம் கிடையாது, இதெல்லாம் நமக்கு நடக்க வாய்ப்பில்லை என்று நினைப்போம். ஆனால் அல்லாஹ் நாடிவிட்டான் என்றால் நமக்கு ஒரு வழியில் இல்லை, ஓராயிரம் வழிகளை நமக்கு திறந்து வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள். அது என்ன திக்ர் என்றால் அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த இரண்டு திருநாமங்கள், யா கனியு யா மானி.
யா கனியு என்றால் தேவைகள் அற்றவனே, யா முஅனி என்றால் செல்வ சீமானாக்க கூடியவனே. இந்த இரண்டையும் நீங்கள் சேர்த்து 70 முறை நீங்கள் சுபுகுக்கு பிறகு ஓதிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று உங்களுடைய விடயங்களை நீங்கள் கவனியுங்கள். அதற்கு பிறகு பணம் தொடர்பாக யாரிடமாவது பேச போகின்றீர்கள், உதவி கேட்கப் போகின்றீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் மறுக்காமல் உங்களுக்கு உதவிகளை வழங்குவான். கேட்டு இல்லை என்று கூறியவர்கள் கூட இன்ஷா அல்லாஹ் மனம் மாறுவார்கள். அப்படியான மிக சக்தி பெற்ற திருநாமங்கள் தான் இந்த இரண்டு திருநாமங்களும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர பண தேவை என்றால் நீங்கள் ஒரு இருப்பில் அமர்ந்து 70 முறை ஓதி கையேந்தி கேளுங்கள், அழுது கேளுங்கள். உள தூய்மையுடன் என்னுடைய ரப்பு தான் எனக்கு கொடுப்பான் என்று நினைத்து கொண்டு நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா நிச்சயம் உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் இந்த திக்ருகளை ஓதுங்கள். எனவே இந்த சிறந்த திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.